ஒரு குழந்தைய நல்லா படிக்க வைக்கிறத விட, சாதனையாளராக உருவாக்குறத விட, ஒரு பெற்றோருக்கு ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்குற ஒரு வேலை என்னன்னு சொன்னால் அந்த குழந்தைகளை ஒழுக்கமாக வளர்க்குறதுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், குழந்தைகளை ஒழுக்கமாக வளர்க்குறதுக்கான வழிமுறைகளை நாலு வீடியோவாக ஏற்கனவே பதிவிட்டிருக்கிறோம். அதுவும் அடிக்காமல் திட்டாமல் என்னென்ன யுக்திகளை பயன்படுத்தி நம்ம குழந்தைகளை திருத்தலாம் அப்படிங்கிறதுக்கான வழிமுறைகளை நீங்கள் அதில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் உங்கள் குழந்தைகளது வயதுக்கேற்ப நீங்கள் என்னென்ன வழிமுறைகளை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவீங்கங்க. ஏன்னா ஒரு ரெண்டு வயசு குழந்தைக்கு நம்ம பயன்படுத்துகிற வழிமுறைகள் அப்படிங்கிறது பன்னிரெண்டு வயசு குழந்தைக்கு பயன்படுத்த முடியாது. பன்னிரெண்டு வயசு குழந்தைய திருத்துற முறையே வேற. ஒரு வயசுலேருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் வர்ற அந்த குழந்தை பருவத்தை நம்ம அஞ்சு பகுதியாக இந்த காணொலியில் பிரித்து பார்க்கலாங்க. பிறந்ததுலேருந்து ஒரு வயசு வரைக்கும், ஒரு வயசுலேருந்து மூணு வயசு வரைக்கும், மூணு வயசுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும் அந்த மழலையர் பள்ளிக்கூடங்களுக்கு போவாங்களே அந்த பருவம். அப்புறம் ஒரு ஆறு வயசுலேருந்து பன்னிரெண்டு வயசு வரைக்கும் பள்ளிக்கூடத்துக்கு போக தொடங்குற அந்த சிறார் பருவம். அப்புறம் பன்னிரெண்டு பதிமூணு வயசுலேருந்து பதினெட்டு வயது ஒரு டீனேஜ் பருவம். ஆக இந்த ஐந்து பருவத்தில் உள்ள உங்கள் குழந்தைகளை நீங்கள் என்னென்ன வழிமுறைகளை பயன்படுத்தினா அந்த குழந்தைகள் உண்மையிலே நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க, திருந்துவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாங்க. முதல் பருவம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பிறந்ததுலேருந்து ஒரு வயசு வரைக்கும் வச்சுக்கலாங்க. இந்த வயசில் குழந்தைகள் அதிகமாக சிரிப்பாங்க, அழுவாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க. ஆனால் இந்த வயசுலேயும் அந்த குழந்தைகள் அடி வாங்குது நிறைய அம்மாக்கள்கிட்ட ஆச்சரியமாக இருக்குது. குழந்தைகளுக்கு தூங்குறதுல சிரமம் இருக்குது, சாப்பிட்றதுல சிரமம் இருக்குது அப்படி சொன்னால் மருத்துவரை பார்க்கணும். இந்த வயசில் அந்த குழந்தைகள்கிட்ட நீங்கள் பேசி புரிய வைக்க முடியாது. அந்த குழந்தைகளுக்கு பேச்சு வராததுனால அவங்களுடைய தேவையை, கஷ்டத்தை அழுது வெளிப்படுத்துகிறாங்க. அதை புரிஞ்சுக்காம இந்த பருவத்தில் அந்த குழந்தைகள் அழுது சாப்பிட அடம் பிடிக்குது அப்படி சொல்லி அடிக்கவே கூடாதுங்க. அந்த குழந்தைகள் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகும்போது கொஞ்சம் தவள ஆரம்பிக்கும் பாருங்க. அப்போ உங்களுக்கு எது எரிச்சலை கொடுக்கும்னு சொன்னால் தவழும் போது தரையில் கிடக்கிற ஏதாவது ஒரு பொருளை எடுத்து வாயில் வைக்கும். ஒரு எட்டு ஒன்பது மாதத்தில் அந்த குழந்தை ஒரு நாற்காலியையோ ஒரு பொருளையோ பற்றி பிடிச்சி எழும்பி நிற்கிறதுக்கும் நடக்கிறதுக்கும் முயற்சி பண்ணாங்க. சில நேரங்களில் கொஞ்சம் வலுவில்லாத பொருட்களை பற்றி பிடிச்சி எழும்புறதுக்கு முயற்சி பண்ணி கீழே விழுந்துரும். இந்த வயசில் குழந்தைகளுக்கு பெருசாக நீங்கள் திருத்துதெல்லாம் சொல்ல வேண்டாங்க. அழாத, சாப்பிடு அப்படி சொல்லி நீங்கள் அதட்டுறதுனாலையோ அறிவுரை சொல்கிறதுனாலையோ அந்த குழந்தைகளுக்கு எதுவும் புரிய போகிறதில்ல. ஆக ஒரு பெற்றோராக இந்த வயசில் இருக்க குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியது முதல்ல பாதுகாப்பு. உங்கள் அரவணைப்பு அதிகமாக கிடைக்கும்போது அந்த குழந்தை பாதுகாப்பாக உணருது. அந்த உணர்வு அதிகமாகும் போதே அந்த குழந்தை அழுறதை ரொம்ப குறைச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த குழந்தை தவழ்கிற பருவத்தில் வந்துடுச்சு அப்படி சொன்னால் உங்கள் வீட்டு தரையை தூய்மையாக வைக்கணும். பொருட்கள் அங்கங்கே போட்டு வச்சிங்கன்னா அந்த குழந்தை எடுத்து வாயில் வைக்க தான் செய்யும். அந்த குழந்தைக்கு இது அசிங்கமானது, இது வாயில் போடக்கூடாது அப்படிலாம் தெரியாது. அது மட்டும் இல்லை, உங்கள் குழந்தைகளுக்கு ரெகுலரான ஒரு ஷெட்யூலை சாப்பிட வைக்கிறதுல, தூங்க வைக்கிறதுல ரெகுலரான ஒரு டைமை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னாலே அந்த குழந்தைகள் அடம் பிடிக்காமல் சாப்பிடவும் தூங்கவும் பழகிக்குவாங்க சின்ன வயசுலேயே.
அப்படியே அவங்க ஒரு வயசுலேருந்து மூணு வயசு வரைக்கும் வர்ற பருவத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெற்றோருக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குற ஒரு பருவங்க. ஏன்னா சிறகு முளைச்ச ஒரு பறவை போல் அவங்க அங்கங்கே ஓடி திரியிற ஒரு பருவம். கண்ணில் காண்ற பொருட்களெல்லாம் எடுத்து பார்க்கணும், உடச்சி பார்க்கணும், ஆராய்ச்சி பண்ணணும் அப்படி சொல்லி துடிக்கிற ஒரு பருவம். அதனாலேயே அந்த குழந்தைகளை நிறைய தடுப்பீங்க, செய்யாதன்னு சொல்லுவீங்க, அந்த குழந்தைகளை அடம் பிடிக்கும். இப்படி உங்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் நிறைய முரண்பாடு வர்ற ஒரு பருவம் இந்த ஒரு வயசுலேருந்து மூணு வயசு வரைக்கும் இருக்கிற அந்த டோட்லர் பருவங்க, அந்த மழலையர் பருவம். இந்த பருவத்தில் உங்கள் குழந்தைகள்கிட்ட நிறைய செயல்களை நீங்கள் தடை செய்ய வேண்டியது இருக்கும், நிறைய பழக்கங்களை சொல்லிக் கொடுக்கவும் வேண்டியது இருக்கும். இந்த வயசில் குழந்தைகள் அதிகமாக அடம் பிடிப்பாங்க, கிள்ளுவாங்க, கடிப்பாங்க, அடுத்தவங்களை அடிப்பாங்க, பொருட்களை தூக்கி வீசுவாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பொருட்களை தொடணும்னு போவாங்க. சில பொருட்கள் ஆபத்தாக இருக்கும். அவங்களுடைய உடலை ஆராய்ச்சி பண்ணுற பருவம். அதனால் மற்ற உறுப்புகளை தொட்டு பார்க்கறது போல் பால் உறுப்புகளை சில நேரங்களில் தொட்டு விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்த குழந்தைகளது பால் உறுப்புகளை தொட்டு ஆய்வு பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு கடுப்பாகும். ஆக இந்த குழந்தைகள்கிட்ட நிறைய செயல்களை இது செய்யக்கூடாது, இது இதெல்லாம் செய் அப்படி சொல்லி கொடுக்குற பருவங்க. ஆக ஒரு பெற்றோர் மனதில் நிறுத்த வேண்டியது இந்த பருவத்திலே உங்கள் குழந்தைகளுக்கு இன்னும் பேச்சு சரியாக டெவலப் ஆகலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நிறைய வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த குழந்தைகள் தங்களது உணர்வுகளையோ கருத்துக்களையோ எனக்கு இது வேணும் இது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கோ இன்னும் பழகலை. ஆக அதிகமாக அடம் பிடிப்பாங்கங்க. ஆக அந்த அடத்துக்கு பின்னால் இருக்கிற காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தைகளை நீங்கள் கையாள தொடங்கினாலே அந்த குழந்தைகளது அடம் படிப்படியாக குறைஞ்சிடுங்க. இந்த பருவத்தில் கண்டிப்பாக அவங்களது அடத்துக்கு நீங்கள் கீழ்ப்படிஞ்சிடக்கூடாது. அப்போ அந்த குழந்தை வர்ற பருவத்திலையும் அதை கன்டினியூ பண்ணுறதுக்கு நீங்கள் அடித்தளம் போட்டுருவீங்க. ஒரு பொருளை அடம் பிடிச்சி கேட்ட உடனே நீங்கள் அந்த குழந்தையுடைய அழுகைக்கோ அல்லது சத்தத்துக்கோ பயந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு சொன்னால் மூணு வயசில் முடிய வேண்டியது அடுத்த பருவம் ஸ்கூலுக்கு போகிற பருவத்திலையும் டீனேஜ் பருவத்திலையும் கண்டினியூ ஆகும். அதுபோல் இந்த வயசில் அந்த குழந்தைகளுக்கு நிறைய அறிவுரைகள் சொன்னால் பயனே கிடையாதுங்க. அறிவுரை சொல்லவே கூடாது. ஒரு இடத்துல அடம் பிடிக்குதுன்னு சொன்னால் அந்த இடத்த விட்டு அந்த குழந்தைகளை மாற்றிடுறது நல்லது. ஆக இந்த பருவத்தில் உங்கள் குழந்தைகளை கையாளுறதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய மிக முக்கியமான ஒரு டெக்னிக் என்னன்னு சொன்னால் ரீடிரெக்ட் பண்ணுறதுங்க. அந்த குழந்தைகள் ஒன்றில் கண்ணை வச்சு அது எனக்கு வேணும் அப்படி சொல்லி அடம் பிடிக்குதுன்னு சொன்னால் அந்த குழந்தைகளது கவனத்தை வேறொரு பொருள்லையோ வேறொரு விளையாட்டுலையோ திருப்புறதுங்க. கடைக்கு போயிருக்கும்போது அடம் பிடிக்குதுன்னு சொன்னால் உடனே வீட்டுக்கு கூட்டு வந்துடுறீங்க. எனக்கு செல்ஃபோன் வேணும்னு கேட்டால் ஒரு பொம்மையை எடுத்து கையில் கொடுத்துட்றீங்க. உங்கள் கையை கடிக்க வருதுன்னு சொன்னால் கடிக்கிறதுக்கு ஒரு கேரட்டையோ ஒரு பழத்தையோ கொடுக்குறீங்க. இந்த மாதிரி இதை செய்யாத இதை செய் அப்படி சொல்லி கொடுக்குறதோ அல்லது இந்த இடத்துல அடம் பிடிக்குதுன்னு சொன்னால் அந்த குழந்தையுடைய இடத்த மாற்றுறதோ, இப்படி அந்த குழந்தைகளது இடத்தையும் கவனத்தையும் ரீடிரெக்ட் பண்ணுறது தான் ஒரு பெற்றோர் செய்ய வேண்டிய மிக முக்கியமான செயலுங்க. அப்புறம் இந்த பருவத்தில் நிறைய கற்றுக் கொடுக்கணுங்க. இது இதெல்லாம் செய்யலாம்டா கண்ணா, இது இதெல்லாம் செய்யக்கூடாது. இது அந்த குழந்தை தப்பு செய்யும்போது பார்த்த உடனே திட்டிக்கிட்டு கத்திக்கிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா குழந்தை கற்றுக்காது.
அந்த குழந்தை பொறுமையாக அமைதியாக உங்கள்கிட்ட விளையாடிட்டு இருக்கும்போது அந்த குழந்தையை கற்றுக் கொடுக்குறீங்க. ஒரு பொம்மையை வச்சு கற்றுக் கொடுக்கலாம், அந்த குழந்தை சாப்பிடும்போது கற்றுக் கொடுக்கலாம், அந்த குழந்தைக்கு எழுத கற்றுக் கொடுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் நிறைய பாராட்டை எதிர்பார்க்கிற பருவம் இந்த பருவங்க. குழந்தைகளுக்கு ஓடியாடுறதுக்கான ஒரு ஆற்றல் இருக்கிறதுனால அந்த குழந்தைகள் நிறைய செயலை செய்து உங்களை இம்ப்ரெஸ் பண்ணதுக்கு பார்க்கும். இதை பாருங்க, பாராட்டுங்க அப்படி சொல்லி உங்களை அவங்க எப்பவும் கவனத்தை ஈர்த்துக்கிட்டே இருப்பாங்க. நிறைய கவனித்து அந்த குழந்தைகள் சின்ன செயல்கள் செய்தாலும் அது நிறைய பாராட்டணுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் கற்றுக் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த செயல்களை மனதில் இருத்தி அந்த குழந்தைகள் செய்ய தொடங்கும் போது அதை உடனே பாராட்டணுங்க. கண்ணா, நீங்கள் அந்த பொருளை தூக்கி வீசாமல் விளையாடணும்னு சொன்னேன், பக்குவமாக இன்னைக்கு விளையாடிட்டு இருந்தீங்க, வெரி குட் அப்படி சொல்லும்போது அந்த குழந்தைக்கு மனதில் அது நிரந்தரமாக பதியும்னு சொல்கிறாங்கங்க. அந்த குழந்தைக்கு தெரியும், நான் இதை செய்தேன், அம்மா பாராட்டினாங்க, அதனால இது ஒரு நல்ல செயல், அம்மாவுக்கு மகிழ்ச்சி கொடுக்குற செயல் அப்படிங்கிறத குழந்தை பதிச்சுக்கிட்டே இருக்கும். இப்படி நிறைய செயல்கள் பதிய பதிய குழந்தையுடைய குணம் மாறிக்கிட்டே இருக்காங்க. நல்ல குணங்களாக அவங்க வெளிப்படுத்த ஆரம்பிப்பாங்க. அப்புறம் அந்த முதல் பருவ குழந்தைகளை எப்படி பாதுகாப்பாக கவனிச்சிங்களோ அதே போல் இந்த குழந்தைகளையும் பாதுகாப்பாக கவனிக்கணும். இந்த வயசுல இந்த குழந்தைகளுக்கு இன்னும் லாஜிக்கல் ரீசனிங், அந்த தர்க்க ரீதியான அறிவு இன்னும் வளரலைங்க. அதனால அந்த குழந்தைகளுக்கு இப்படி உடனே கீழே விழுந்துருவேன், இது ரோடு, இது கார் வர்ற இடம், அல்லது நம்ம வீட்டில் அம்மாவை அடித்தது போல் வெளியே இவங்களை அடிக்கக்கூடாது, இந்த மாதிரி அவங்க சிந்திக்க மாட்டாங்க. வீட்டில் எப்படி நடந்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி வெளியே நடந்துக்குவாங்க. வீட்டில் எப்படி ஓடி ஆடுறாங்களோ அதே போல் வெளியவும் ஓடி ஆடுவாங்க. ரோட்டுக்கு போகாதடா அப்படி சொல்லிக்கிட்டு உள்ளே தான் போயிட்டு வரீங்க, ரோட்டில் தான் போய் நிற்பான். அப்படிப்பட்ட தர்க்க ரீதியாக தனது அறிவை பயன்படுத்த முடியாத ஒரு பருவங்க, கவனமாக இருக்கணும். அதே போல் தான் வீட்லேயும் அந்த குழந்தையுடைய அந்த புழங்குற இடத்த கொஞ்சம் சைல்டு ப்ரூஃப் பண்ணுறது நல்லது. அந்த ப்ளக் பாயிண்ட்டுகள் அதில் கொண்டு பின்னுகளை நுழைப்பாங்க. நிறைய ஆய்வு பண்ணுறதுனால இது முக்கியமான பொருள், இதை எடுக்கலாமா எடுக்கக்கூடாது எதுவுமே அவனுக்கு தெரியாது. அவனுக்கு எல்லாமே விளையாட்டு பொருள் தான், எல்லா இடமும் விளையாட்டு மைதானம் தான். ஆக ரொம்ப கவனமாக இருக்கணும், தொடர்ந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. ஆக அந்த குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய நிறைய வாய்ப்புகளை கொடுங்கங்க. படம் வரைகிறதுக்கு, பந்து வச்சு விளையாடுறதுக்கு, வெளியே போய் விளையாடுறதுக்கு, இப்படி நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த குழந்தையுடைய அந்த அபரிமிதமான ஆற்றல் நேர்மறையாக செலவிடப்படும். இந்த பருவத்தில் அந்த குழந்தைகளது குறும்ப அடக்கிறதுல மட்டும் நீங்கள் கவனம் செலுத்திக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. நிறைய நிறைய புதிய பண்புகளை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சரியாக சாப்பிட்றதுக்கு, அடுத்தவங்களை அடிக்காமல் இருக்கிறதுக்கு, கடிக்காமல் இருக்கிறதுக்கு, தாளை கிழிக்காமல் எழுதுறதுக்கு, வரைகிறதுக்கு, சுவரில் எழுதாமல் போர்டில் எழுதுறதுக்கு, இந்த மாதிரி நிறைய மாற்று பண்புகளை கற்றுக் கொடுத்து நீங்கள் ரெடி பண்ணாதான் அந்த குழந்தை மூணு வயசு முடிஞ்சு அந்த மழலையர் பள்ளிக்கூடத்துக்குள்ளே நுழையும் போது பக்குவப்பட்ட ஒரு குழந்தையா இருக்காங்க. ஆக அடுத்த பருவம் ஒரு மூணு வயசுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும் மழலையர் பள்ளிக்கூடத்துக்கு உங்கள் குழந்தைய அனுப்புகிற பருவம். இந்த பருவத்தில் அந்த குழந்தைய நீங்கள் எப்படி கையாளணும், எப்படி திருத்தணும் அப்படி சொன்னால், மூணு வயசுக்குள்ளேயே நீங்கள் வீட்டில் அந்த குழந்தைகிட்ட பக்குவமாக பள்ளிக்கூடத்தில் எப்படிலாம் நடந்துக்கணும், மற்ற குழந்தைகளை எப்படி அடிக்காமல் நடக்கணும், டீச்சர்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பொது இடத்துல நடக்கணும், ரோட்டில் எப்படி நடக்கணும், இந்த மாதிரிலாம் கரெக்டாக சொல்லி கொடுத்துருந்தீங்கன்னு சொன்னால் அந்த குழந்தையுடைய அந்த பள்ளிக்கூட வாழ்க்கை மகிழ்ச்சியாக தொடங்குங்க. சில குழந்தைகளுக்கு இந்த அறிமுகத்தை நீங்கள் சரியாக வீட்டிலேயே கொடுக்கலன்னு சொன்னால் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. ஆக இந்த பருவத்தில் பள்ளிக்கூடத்துக்கு போக அழுகிறது, வீட்டு பாடம் செய்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறது, அல்லது அடம் பிடிக்கிறது, பள்ளிக்கூடத்துலேயோ அல்லது வெளியே விளையாட போகிற இடத்துலையோ குழந்தைகளை அடித்து வச்சிடுறது, இந்த மாதிரிப்பட்ட சில சிக்கல்களை அந்த குழந்தைகள் கொண்டு வருவாங்க. அதனால் அந்த குழந்தைகளுக்கு பக்குவமாக திரும்பவும் நீங்கள் கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. நிறைய நன்னறி கதைகளை சொல்லி அந்த குழந்தை எப்படி கோபப்படாமல் இருக்கணும், பொய் சொல்லாமல் இருக்கணும், அடுத்தவங்களை அடிக்காமல் இருக்கணும் அப்படி சொல்லி நல்ல பண்புகளை சொல்லி கொடுக்கறதுக்கு நிறைய நேரத்தை பெற்றோர் நீங்கள் பயன்படுத்தணுங்க. அந்த மூணு வயசுக்கு முன்னால் அந்த குழந்தைகளுக்கு வீட்டில் ஒரு டைம் டேபிள், ஒரு கால அட்டவணை நீங்கள் தொடங்கி வச்சிருக்கணுங்க. கண்டிப்பாக முழுமையாக கடைபிடிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் தொடங்கி வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் இந்த பருவத்தில் அந்த குழந்தைகளை கையாளுறது ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் அது வரைக்கும் போடலைன்னா கூட இந்த பருவத்தில் அந்த குழந்தைகளை ஒரு கால அட்டவணைக்குள்ளே கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த குழந்தைகளை நெறிப்படுத்துறதுக்கான மிக முக்கியமான வழிமுறை இது. அந்த குழந்தைகள் பள்ளிக்கூடம் போக தொடங்கின புதுசில் ஒரு வீட்டு பாடம் செய்கிறதுக்கோ, காலையில் எழும்புறதுக்கோ, அல்லது அந்த குழந்தைகள் சரியான நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கோ தூங்குறதுக்கோ சிரமம் இருக்காதுங்க. குழந்தைகள் அந்த கால அட்டவணையை சரியாக கடைபிடிச்சாங்கன்னு சொன்னால் அந்த குழந்தைகளுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு நாளில் அந்த குழந்தை ஒரு செயலை செய்யும்போது ஒரு டிக் போட்டுக்கிட்டு அதுக்குள்ளே மார்க்கு கொடுங்க அல்லது அதுக்குள்ளே காசு கொடுங்க அப்படி சொல்லியிருக்கிறேன். இந்த பருவத்தில் நீங்கள் அதை நல்லா கடைபிடிக்கலாங்க. அந்த குழந்தைகளுக்கு காசு மேலே அல்லது ஒரு பரிசு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கிற ஒரு பருவம். ஒரு ரெண்டு மூணு வயசில் அந்த குழந்தை சாப்பிட்றதுக்கு அடம் பிடிக்கும் போது சாப்பாடை உடனே தூக்கிட்டு போயிட மாட்டீங்க. அந்த குழந்தைய வெளியே எடுத்துகிட்டு போவீங்க. அப்படியே தோட்டத்தை காமிச்சு, ஆடு மாடுகளை காமிச்சு, பராக்கு காமிச்சு, விளையாட்டு காமிச்சு சாப்பாடை ஊட்டுவீங்க. குழந்தையுடைய கவனத்தை திசை திருப்புவீங்க, சாப்பாடை எடுத்துகிட்டு போக மாட்டீங்க. இந்த பருவத்தில் அப்படி இல்லை. முதல்ல நீங்கள் கரெக்டாக லாஜிக்காக அதை அறிமுகப்படுத்துங்க. சாப்பாடு சாப்பிட்றதுக்கு, தூக்கி வீசுறதுக்கு அல்ல. சாப்பாடு தூக்கி வீசுனீங்கன்னு சொன்னால் சாப்பாடை எடுத்துகிட்டு போயிடுவேன். அந்த குழந்தை கடைபிடிக்கும் போது பாராட்டுங்க, கடைபிடிக்கலைன்னா சொன்னது போலவே எடுத்துருங்க. சாப்பாடை தூக்கி வீசிச்சுதா சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுங்க. அந்த குழந்தை கொஞ்சம் அந்த பசியை உணரணும். அப்போ தான் தான் செய்தது தப்பு அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு புரிய தொடங்குங்க. ஆக குழந்தை தவறு செய்யும்போது அடிக்காமல் திட்டாமல் இந்த மாதிரி லாஜிக்கலாக நேச்சுரலாக நடக்கிற சில விளைவுகளை தண்டனைகளாக நீங்கள் அறிமுகப்படுத்தும் போது குழந்தைகள் சில தவறுகளை செய்கிறத தவிர்க்க தொடங்குவாங்கங்க. இந்த வயசில் குழந்தைகள் கொஞ்சம் பேச பழகியிருப்பாங்க. அதனால் அந்த குழந்தைகளுக்கு முன்னால் போல் அடிக்கிறதுக்கோ கடிக்கிறதுக்கோ என்ன நான் என்ன செய்ய முடியாது, அனுமதிக்க முடியாது. தம்பி உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனைக்கு வந்தான்னு சொன்னால் என்கிட்ட வந்து சொல்லு, அல்லது தம்பிக்கிட்ட நீ பக்குவமாக பேசு, அடிக்கிறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படி சொல்லணும். ஆக ஒரு பிரச்சனையை எப்படி நீ தீர்க்கணும், எப்படி பேசணும், எப்படி இந்த இடத்துல நடந்துக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் திரும்ப திரும்ப கற்றுக் கொடுக்குறீங்கங்க. அதிகமாக பேசுறதுக்கு கற்றுக் கொடுக்கணும். அந்த குழந்தையுடைய உணர்வு, நீங்கள் கோபமாக உணர்றீங்கன்னு சொன்னால் என்கிட்ட வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது வருத்தமாக இருந்ததுன்னு சொன்னால் என்கிட்ட வந்து சொல்லுங்கள், அம்மா அதுக்கான தீர்வுகளை சொல்லுவேன் அப்படி சொல்லி அந்த குழந்தைக்கு பேசுறதுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லை, நீங்களும் உங்களது வார்த்தையில் செயலில் கவனமாக இருக்கணுங்க. குழந்தை மற்றவங்களை போல செய்கிற ஒரு பருவம் இந்த பருவம். ஒரு மூணு வயசுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும். அதனால தான் குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஆக்ஷன் சாங் அந்த டீச்சர் செய்கிறது போலவே பார்த்து செய்வாங்க, பாடுவாங்க. வீட்டில் நீங்கள் என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்துகிறீங்களோ, எப்படி சண்டை போடுறீங்களோ, என்னென்ன செய்கிறீங்களோ எல்லாத்தையுமே அந்த குழந்தை பார்த்து செய்கிற பருவம் இது. நாலாவது பருவம் வந்து ஒரு ஆறு வயசுலேருந்து பன்னிரெண்டு வயசு வரைக்கும் உள்ள பருவத்தை எடுத்துக்கலாங்க. ஒன்றாம் வகுப்புலேருந்து ஒரு ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு படிக்கிற ஒரு பருவம். இந்த பருவத்தில் இந்த குழந்தைகள் நீங்கள் இதுவரைக்கும் கற்றுக் கொடுத்ததுகளை கடைபிடிக்கிற ஒரு பருவங்க. முதல் மூணு பருவத்தை ஒரு ஃபவுண்டேஷனல் பருவமாக எடுத்துக்கலாம். நிறைய கற்றுக் கொடுத்துருப்பீங்க, இதெல்லாம் தப்புடா, இப்படி இப்படி செய் அப்படி சொல்லி நிறைய டைம் இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் சொல்லி கொடுத்துருக்குறீங்க. ஆக இதுவரைக்கும் அந்த குழந்தைக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்த எல்லா பண்புகளையும் அந்த குழந்தைகள் கடைபிடிக்கிறதுக்கு கடமை உண்டு. அப்படி செய்யலை அப்படி சொன்னால் அந்த குழந்தைகளுக்கு சரியான விளைவுகளை கொடுக்குறீங்க. சரியாக செய்யும்போது மனம் விட்டு பாராட்டுறீங்கங்க. அந்த மூணாவது பருவத்தில் நம்ம செய்தது போலவே நீங்கள் ஒரு சார்ட்டில் அந்த குழந்தைகள் செய்கிற நல்ல பண்புகளை குறித்து வச்சுக்கிட்டே வரலாம். ஒவ்வொரு மாத கடைசியில் அதை எண்ணி ஏதாவது ஒரு பரிசு வாங்கி கொடுக்கலாம். ஆக அந்த குழந்தைகள் கொஞ்சம் கூட பக்குவப்படுறதுக்கு வசதியாக இருக்கும். ரெண்டாவதாக இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் நிறைய செவி கொடுக்கணுங்க. அந்த குழந்தைகள் ஏன் அந்த தப்பு செய்தாங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தை கேட்கணும். ஏன்னா இந்த பருவம் வந்து லாஜிக்கல் ரீசனிங் வேலை செய்கிற ஒரு பருவம். தர்க்க ரீதியாக அந்த குழந்தைகளால் சிந்திக்க முடியும். அடித்தா அடுத்த குழந்தைக்கு வலிக்கும் அப்படிங்கிறது இப்போ இந்த குழந்தைக்கு தெரியும். படிக்காமல் எக்ஸாம் போனால் தோத்துடுவோம், இந்த மாதிரி இது தப்பு, இப்படி செய்தால் இது நடக்கும் அப்படிங்கிற எல்லாமே அந்த குழந்தைகளுக்கு புரிய தொடங்கி இருக்கிற ஒரு பருவம். ஆக இந்த பருவத்தில் அந்த குழந்தை ஒரு தவறு செய்கிறான் அப்படி சொன்னால் ஏதோ ஒரு காரணம் இருக்குது பின்னால். ஆக நீங்கள் உட்கார்ந்து பேசணுங்க. தம்பி அடிக்காத நீ பல தடவைகள் சொல்லியிருக்கிறேன், ஏன் அவனை அடித்தேன்? வீட்டில் வச்சு உடனே அந்த கோபமான இருக்கிற சூழலில் அவன்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இடத்துல இருந்து அவனை வெளியே கூட்டிகிட்டு போய் ஒரு கோயில் பக்கமோ அல்லது ஒரு ஆற்று பக்கமோ வச்சு பொறுமையாக பேசுங்க. ஏன்டா கண்ணா பல நேரங்கள் உனக்கு சொல்லி தந்திருக்கிறேன் இல்லையா, ஏன் அவனை அடித்த சொல்லு. அப்போ அவன் என்கிட்ட சண்டைக்கு வந்தான் அப்படி இப்படிலாம் நிறைய காரணங்கள் சொல்லுவான். நான் உனக்கு சொல்லியிருக்கிறேன், அவன் உனக்கு தொந்தரவு தரும்போது நீ என்கிட்ட வந்து சொல்லு, அல்லது அந்த இடத்த விட்டு மாறிப்போ, இந்த மாதிரி நிறைய வழிமுறைகளை உனக்கு சொல்லி தந்திருக்கிறல்ல தவிர்க்கிறதுக்கு, அதை நீ ஏன் ஃபாலோ பண்ணலை? சரி நீ அப்படி செய்கிற அப்படி சொல்லுவான். ஆக உங்கள் குழந்தை ஏன் அதை செய்தான் அப்படிங்கிறத கவனமாக கேட்டு அதுக்கான திருத்தல்களை சொல்லி அந்த முடிவை அவனே எடுத்து சரிமான நீ இப்படி செய்ய மாட்டேன் அப்படி சொல்லி அவன் ஒரு தீர்மானம் எடுக்கிறதுக்கு உதவி செய்கிறது இந்த பருவங்க. ஒருவேளை ஒரு பரீட்சையில் தோத்துட்டு வந்திருக்கிறான் அல்லது மதிப்பெண் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படி சொன்னால் அவனை கூப்பிட்டு வச்சு கேளுங்க, கண்ணா மற்ற பாடங்கள்லாம் நல்ல மதிப்பெண்கள் இருக்குது, இந்த பாடத்தில் ஏன் மார்க்கு குறைஞ்சிது எனக்கு புரியலை, கொஞ்சம் சொல்லுங்களேன். அப்போ அவன் எனக்கு கணக்கு கொஞ்சம் வரமாட்டேங்குது என்னன்னு தெரியலை. அப்போ நம்ம என்ன செய்யலாம்டா, அம்மாவுக்கு எனக்கு சரியாக உனக்கு அந்த கணக்கை எனக்கு புரிஞ்சு சொல்லி கொடுக்க தெரியலை, வெளியே ஒரு டியூஷன் போகிறீங்களா அல்லது பக்கத்தில் ஒரு டீச்சர் வீடு இருக்குது அங்கே போய் கொஞ்சம் உதவி கேட்போமா, இந்த மாதிரி அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம் அப்படிங்கிறத அந்த குழந்தையோட உட்கார்ந்து ஆலோசிக்கும் போது அந்த குழந்தை மேம்படுறதுக்கான முயற்சிகளை எடுக்குங்க. உங்கள் குழந்தையுடைய இந்த பருவத்தில் உங்கள் குழந்தையுடைய ஆளுமை, உங்கள் குழந்தையுடைய திறமை, உங்கள் குழந்தையுடைய உயரம், உங்கள் குழந்தை எப்படி பேசுது, எப்படி விளையாடுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருவீங்கங்க. ஆக உங்கள் குழந்தைக்கு எது நல்லா வருதோ அந்த மாதிரிப்பட்ட பயிற்சிகளில் விளையாட்டு பயிற்சி, இசை பயிற்சி அல்லது கலை பயிற்சி ஏதாவது ஒரு பயிற்சி வகுப்பில் சேர்த்து விட்டீங்கன்னு சொன்னால் குழந்தையுடைய கவனம் அதில் போயிடுங்க. ஆக்கப்பூர்வமாக அந்த குழந்தை படிக்கிறத ஒரு சைடில் செய்யும், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அதில் கவனம் போகும். குழந்தை சேட்டை பண்ணுறதுக்கு, உங்களுக்கு தொந்தரவு பண்ணுறதுக்கு ஸ்பேஸும் இருக்காது, டைமும் இருக்காதுங்க. இன்னும் தம்பி அடிக்கிறான், வெளியே போன பிள்ளைகளை அடிக்கிறான் அப்படி சொன்னால் விளைவுகளை இன்னும் கடுமையாக்கணும். நான் ஏற்கனவே சொன்னது போல் விளைவு தண்டனை அப்படின்னாலே அடி கொடுக்கறது, திட்டு கொடுக்கறது அப்படி இல்லை. அந்த குழந்தை திருந்தாது. அந்த குழந்தைக்கு பிடிச்சமான ஒரு பொருளை அந்த குழந்தை கையிலேருந்து எடுக்கணும், அல்லது பிடிக்காத ஒரு செயலை செய்ய வைக்கணும். அதான் தண்டனைங்க. ரொம்ப அதிகமாக ஸ்வீட் விரும்புகிறான், டிவி பார்க்க விரும்புகிறான் அப்படி சொன்னால் அதை தடை பண்ணுறீங்க. அல்லது வீட்டு வேலை செய்கிறதுக்கு விரும்ப மாட்டான், வீட்டு பாடம் செய்ய விரும்ப மாட்டான் அப்படி சொன்னால் அதை அதிகமாக கொடுக்குறீங்க. ஆக அதிகமாக குழந்தைய கவனித்து பேசி திருத்துற ஒரு பருவம் தான் இந்த ஆறு வயசுலேருந்து பன்னிரெண்டு வயசு வரைக்கும் இருக்கிற பருவங்க. பன்னிரெண்டு வயசு பதிமூணு வயசு ஆயிடுச்சுன்னு சொன்னால் அந்த ஐந்தாவது பருவத்துக்குள்ளே போயிடுறோம். டீனேஜ் பருவம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிரமமான பருவம். குழந்தைகளுக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்துருப்பீங்க. நீங்கள் உட்கார்ந்து எல்லாம் அனுபவிக்கிற அந்த குழந்தை நல்லபடியாக நடக்கிற ஒரு சூழலை பார்க்கலான்னு இருப்பீங்க. சில குழந்தைகள் நடப்பாங்க சமத்தா. நீங்கள் இந்த நாலு பருவத்தில் அந்த குழந்தைகளை பக்குவமாக திருத்திருந்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக இருப்பாங்க அந்த டீனேஜ் பருவத்தில். ஆனால் அந்த குழந்தைகளுடைய உடலில் சுரக்கிற ஹார்மோன்கள், அந்த குழந்தைகளுக்கு அந்த டீனேஜ் பருவத்தில் கிடைக்கிற உடலியல் மாற்றங்கள், அந்த எக்ஸாம் அல்லது பள்ளிக்கூடத்தில் இருக்கிற அழுத்தம் எல்லாம் அந்த குழந்தைகளது அந்த கேரக்டரை கொஞ்சம் ஆட்டங்க, கொஞ்சம் அந்த குழந்தைகளை சிரமப்படுத்தும். அதனால கண்டிப்பாக அந்த குழந்தைகள் கொஞ்சம் கீழ்ப்படுகிறதுல அல்லது அந்த ஒழுக்கமாக நடக்கிறதுல கொஞ்சம் சிரமத்தை காமிப்பாங்க. இந்த பருவத்தில் அந்த குழந்தைகளை எப்படி கையாளுறது? ரொம்ப பொறுமையாக இருக்கணுங்க. சின்ன குழந்தைகளை திட்டுறது போல கத்துறது போல இந்த பருவத்தில் அந்த குழந்தைகளை கத்துனீங்கன்னு சொன்னால் பேக் ஃபயர் ஆகும். அவன் திரும்ப கத்துவான், யார் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு அதிகார மோதல் வரும். ஏன்னா அவனும் உங்கள் தோளுக்கு வளர்ந்துருப்பான். இப்போ உங்களை போல் அவனாலும் இப்போ குரலை உயர்த்த முடியும், அவனுக்கும் பலம் வந்துடுச்சு. ரொம்ப பொறுமையாக இருக்கணுங்க. ஏன் அப்படி செய்த அப்படிங்கிறத அந்த நாலாவது பருவத்தில் அந்த குழந்தைகிட்ட கேட்கறது போலவே நீங்கள் கேளுங்க. நிறைய வார்த்தைகளை சொல்லி பேச மாட்டான், பின் ஒதுங்குற ஒரு பருவம். ஆக இதே போல் அந்த குழந்தைய கொஞ்சம் வெளியே கூட்டிகிட்டு போய் அமைதியாக பக்குவமாக உட்கார்ந்து அவன் செய்த நல்ல நல்ல செயல்களெல்லாம் சொல்லிக்கிட்டு இதில் கூட கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுக்கலாம்டா, இந்த பருவத்தில் படிக்காமல் கோட்டை விட்டீங்கன்னு சொன்னால் ஒரு வேலை கிடைக்காது, அப்புறம் நீங்கள் கூலி வேலைக்கு போக வேண்டிய சூழலாகி போகும், ரொம்ப சிரமப்படுவீங்க அப்படி சொல்லி உங்களது அனுபவத்தை வச்சு அந்த குழந்தைக்கு இப்படி இப்படி நடந்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழல் வருங்காலத்தில் ஆகி போகண்டா அப்படி சொல்லி அந்த குழந்தைய லாஜிக்காக திங்க் பண்ண வைக்கிற ஒரு வேலையை பெற்றோர் செய்யணுங்க. வீட்டிலையும் வெளியே சமூகத்திலையும் நண்பர்கள் மத்தியிலையும் ஒரு அங்கீகாரத்தை எதிர்பார்க்குற ஒரு பருவங்க. அந்த ரெண்டாவது பருவம், அந்த ஒரு வயசுலேருந்து மூணு வயசு வரைக்கும் எப்படி அந்த குழந்தைகள் அதிகமான செயல்களை செய்து உங்களது கவனத்தை ஈர்க்கிறதுக்கு நிற்பாங்களோ, அதுபோல் இந்த பருவத்தில் இவங்க நிறைய செயல்களை செய்து சமூகத்திலையும் நண்பர்கள் மத்தியிலும் பெரிய ஆளாக பார்ப்பாங்க. இந்த இடத்துல நீங்கள் அவங்கள விட்டு கொடுத்துடக்கூடாதுங்க. நீங்களும் அந்த குழந்தைகளை ரொம்ப பாராட்டணும். தங்களது உடல் அழகை குறித்து, தங்களது திறமையை குறித்து சந்தேகங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். நீங்கள் அதை தட்டி கொடுக்கணுங்க. நல்லா இருக்கிறடா, நல்லா விளையாடுற, நல்லா படிக்கிற அப்படி சொல்லி உற்சாகப்படுத்தும் போது உங்கள் மேலே அந்த குழந்தைக்கு ஒரு மதிப்பு வரும். அப்புறம் நீங்கள் சொல்கிறத அதை கொஞ்சம் கேட்க தொடங்குங்க. இந்த குழந்தைகளுக்கு ஒருபோதும் டிக்டேட் பண்ணக்கூடாதுங்க. அதாவது கட்டளை போடக்கூடாது. இதை படி, இங்கே போவாத, இதை செய் அப்படிலாம் சொன்னீங்கன்னா அந்த இயல்பாகவே ஒரு எதிர்ப்புணர்வு தான் இந்த வயசில் இருக்கும். நீங்கள் சொல்கிறத செய்ய மாட்டாங்க, எதிர்த்து தான் பேசுவாங்கங்க. ஒரு பதின் வயது குழந்தை தப்பே செய்திருப்பான். ஆனால் நீங்கள் திட்டுனீங்க அல்லது கத்துனீங்கன்னு சொன்னால் உடனே கோபத்தில் உச்சிக்கு போயிடுவான். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன சொன்னாலும் அது அவனுக்கு புரியவும் செய்யாது, அவன் ஏற்றுக்கவும் மாட்டான். அவன் உங்களை திரும்ப கத்துறதுக்கும் திட்டுறதுக்கும் தொடங்குவான். அங்கே ஒரு திருத்தல் நடக்காதுங்க. ஆக அந்த சூழலை கொஞ்சம் தனியை விட்டு அவன் அமைதியான பிறகு நீங்கள் அறிவுரை சொல்லணுங்க. குழந்தைகளாக இருக்கும்போது அப்படி அல்ல. குழந்தைகளுக்கு உடனே இது தப்புடா அப்படிங்கிறத சொல்லணும். அப்போ தான் அந்த குழந்தைக்கு புரியும். ஒரு டீனேஜ் பருவத்தில் அவன் ஒரு தப்பு செய்கிறான் அப்படி சொன்னால் அவன் என்ன தெரியாமலா செய்கிறான், தெரிஞ்சே தான் செய்கிறான். ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கிற காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பேசும்போது தான் கண்டுபிடிக்க முடியும். கோபத்தில் செய்திருக்கலாம், அல்லது பழி வாங்குறதுக்காக செய்திருக்கலாம். இதெல்லாம் தப்புடா, கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படி சொல்லி அவன் பொறுமையாக இருக்கும்போது நீங்கள் அறிவுரை சொன்னால் தான் அவன் ஏற்றுக்குவாங்க. அதனுடைய விளைவுகளை சொல்லி கொடுக்கணும். அடித்தவனுக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னா கேஸ் ஆகும், இந்த வயசில் பைக் எடுத்து ஓட்டுனீங்கன்னு சொன்னால் போலீஸ் பிடிக்கும். இந்த மாதிரி அந்த வருங்காலத்தில் அவனுடைய கண் முன்னால் நிறுத்தி அவன் மனசில் படுறது மாதிரி தொடுறது மாதிரி அமைதியாக பேசணுங்க. இவ்வளவு பொறுமையாக நீங்கள் சொல்லி கொடுத்த பிறகும் அவன் தன்னை திருத்த விரும்பலை, அவன் தம்பிகளை அடிக்கிறான் அல்லது வீட்டில் திருடுறான் அல்லது வீட்டுக்கு ரொம்ப லேட்டாக வர்றான் அப்படி சொன்னால் கொஞ்சம் நீங்கள் ஸ்ட்ராங்காகவே சொல்லணும். இப்படி செய்கிறத நான் அனுமதிக்க முடியாது, இது எனக்கு பிடிக்கலை அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப தைரியமாகவே சொல்லணுங்க. அந்த பதின்பருவ குழந்தைகளை பார்த்து பயந்தீங்கன்னு சொன்னால் அந்த குழந்தைகள் உங்கள் தலைக்கு மேலே போயிடுவாங்க. ஆக அன்பான பெற்றோரை, உங்களது குழந்தைகள் எந்த வயதில் இருந்தாலும் இந்த அஞ்சு பிரிவுக்குள் அவங்கள பொருத்தி பார்த்து எப்படி அந்த குழந்தைகளுக்கு திருத்தலை முன்னெடுக்கணும், நன்னறிய கற்றுக் கொடுக்கணும், ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பயனுள்ள ஒரு வீடியோவை உங்களுக்கு இருந்ததுன்னு தோணுச்சுதுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற பெற்றோருக்கும் இதை அனுப்பி கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவிலே விரைவிலே சந்திப்போம். நன்றி.